Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு தக்காளி குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ப்ளஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா இந்த மாதிரி இந்த அளவுக்கு வரணும். இதை நம்ம கரண்டியாலே நல்லா அமுத்தி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கிறலாம். இதை நம்ம சூடாக இருக்கும்போதே ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை நீள்வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ 3 துண்டு அளவுக்கு இஞ்சி, 3 பல் பூண்டு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து இதை நம்ம தேங்காவோட அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற தக்காளி சாறையும் இதில் சேர்த்து ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதுங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. மல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். டக்குன்னு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு குருமா ரெசிபி தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.